கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். இப்போ அடைப்புக்குறிக்குள் கொடுக்கப்பட்டிருக்கும் சொற்களில் இருந்து பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து வினாவில் கோடிட்டிருக்கும் இடத்தில் நிரப்புதல். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க. மரத்தை வளர்ப்பது நன்மை தரும். கல்லூரி மாணவர்கள் அவர்கள், அவன்னு வராது. குயில் கூவும். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். நீலகேசிங்கிறது ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒண்ணு. குமரன் திறமையானவர் என்று கண்ணனுக்கு தெரியும். கண்ணனால் தெரியும்னு வராது. கல்வியே ஒருவருக்கு சிறப்பு தரும். கைகளின் நேர்த்தியான தொடுத்தல் பூக்களை மாலையாக்குகிறது. ஆ நிறை, மந்தைன்னு வராது. இளமையில் கல், கல்னா படின்னு பொருள். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. பழம் நழுவி பாலில் விழுந்தது. விசனம் என்பதன் எதிர்ச்சொல் மகிழ்ச்சி. நேற்று நான் மதுரைக்கு போனேன். அடுத்து அமைச்சர் அரசருக்கு பணிந்து நடந்து கொள்ள வேண்டும். விதியை நினைத்து வருந்தாதே. தற்போது அழிந்து வரும் விலங்கினம் எது? ராஜன் நன்கு படித்தான், அதனால் தேர்ச்சி பெற்றான். பாலை பருகு. ஓடு என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று ஓடினான். பறவைகள் வானத்தில் கூடி பறப்பது அழகு. அப்துல் நேற்று வருவித்தான் என்பது பிறவினை.